வணக்கம் நண்பர்களே, டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை நாம் இப்போ ஆழமா பார்க்க போறோம். tnpsc தேர்வுக்கு தயாராயிட்டு இருக்கிற உங்களுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். சரி வாங்க, நேரத்தை வீணாக்காம உள்ள போலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக்ஸ்ல இருந்து உங்க தேர்வுல என்ன மாதிரி கேள்விகள் வரலாம்னு எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியம், அதனால கொஞ்சம் கவனமா கேளுங்க. சோ இன்னைக்கு நம்மளோட பிளான் இதுதான். இந்த வரிசைப்படி போகும்போது எல்லா தகவல்களையும் சுலபமா ஞாபகம் வச்சுக்க முடியும். சரி வாங்க, முதல் தலைப்புக்குள்ள போகலாம். சரி, முதல்ல நம்ம ஸ்டேட்ல இருந்து ஆரம்பிப்போம். tnpsc தேர்வுக்கு நேரடியா சம்பந்தப்பட்ட தமிழ்நாட்டோட முக்கிய செய்திகள் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டோட மிக முக்கியமான திட்டங்கள்ல ஒண்ணு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இதோட இரண்டாம் கட்டம் வரப்போற டிசம்பர் பன்னெண்டாம் தேதி தொடங்க போகுது. நோக்கம் ரொம்ப சிம்பிள். தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்களோட பொருளாதாரத்தை இன்னும் வலுப்படுத்துறது தான். இப்போ இந்த ஸ்லைடை பாருங்க. இது ஒரு சூப்பரான ரிவிஷன் டூல் மாதிரி. முக்கியமான திட்டங்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல சுருக்கமா கொடுத்திருக்கோம். பரீட்சைக்கு முன்னாடி வேகமா திருப்புதல் செய்ய இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உதாரணத்துக்கு விடியல் பயணம்னா மகளிருக்கான இலவச பஸ் பயணம், மக்களை தேடி மருத்துவம்னா நம்ம வீட்டுக்கே வந்து வைத்திய சேவைகள் வழங்குவது. இந்த நம்பரை பாருங்க, சும்மா இல்ல, ஒரு கோடியே பதிமூணு லட்சத்து எழுபத்தையாயிரத்து நானூத்து தொண்ணூத்தி ரெண்டு. முதல் கட்டத்திலேயே இத்தனை லட்சம் பெண்கள் பயனாளிகளா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த திட்டம் எவ்வளவு பெரியது, அதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு இந்த ஒரு நம்பரே சொல்லுது. இது தேர்வுக்கான ஒரு முக்கியமான டேட்டா பாயிண்ட். அடுத்து நம்ம மகாகவி பாரதியார நினைவு கூறுவோம். தேசபக்தியா இருக்கட்டும், பெண் விடுதலையா இருக்கட்டும், சாதி ஒழிப்பா இருக்கட்டும், அவர் விதைக்க புரட்சிகரமான கருத்துக்கள் இன்னைக்கு நமக்கு வழிகாட்டுது. நம்ம சிலபஸ்ல சமூக சீர்திருத்தம் பகுதிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சரி, இப்போ தமிழ்நாட்டுல இருந்து நேஷனல் லெவலுக்கு போலாம். அங்க என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. துருவா, இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்தியாவோட டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு பெரிய கேம் சேஞ்சர். சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு ஆதார் எப்படி ஒரு யூனிக் ஐடியோ, அதே மாதிரி துருவா ஒவ்வொரு வீட்டு அட்ரஸ்க்கும் ஒரு யூனிக் டிஜிட்டல் அட்ரஸ் உருவாகும். இதனால அரசாங்கத்தோட சேவைகள் மக்களை இன்னும் வேகமா சரியா சென்றடையும். நம்ம எல்லை சாலைகள் அமைப்பு, அதாவது பிஆர்ஓ, சுமார் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல புதிய உள்கட்டமைப்பு வசதிகளை திறந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாக்கப்பட்ட இந்த அமைப்போட மோட்டோ ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். ஸ்ரமேன சர்வம் சாத்தியம், அதாவது கடின உழைப்பால் எதையும் சாதிக்கலாம். பாதுகாப்பு சம்பந்தமான கேள்விகளுக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வர்றோம், polity. நாடாளுமன்றத்துல கொண்டு வரப்படுற சட்ட திருத்தங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது தேர்வுல நல்ல மார்க் வாங்க ரொம்ப அவசியம். அடுத்த மசோதாவை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொறடா அல்லது விப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ஒண்ணும் இல்ல, ஒரு கட்சி தன்னோட எம்பிகளுக்கு இந்த மாதிரி தான் ஓட் போடணும்னு போடுற ஒரு ஆர்டர். இது நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல இல்ல, ஆனா ஒரு நாடாளுமன்ற மரபா பல வருஷமா இதை ஃபாலோ பண்றாங்க.
இதுல மூணு வகை இருக்கு. ஒரு வரி கொறடானா அது சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இருவரி கொறடானா கண்டிப்பா அன்னைக்கு அவைக்கு வந்தாகணும். ஆனா மூன்று வரி கொறடா அதுதான் ரொம்ப சீரியஸ். அதாவது கண்டிப்பா அவைக்கு வந்து கட்சி சொல்ற மாதிரி தான் ஓட்டு போடணும். மீறினா பதவி பறிபோகவும் வாய்ப்பு இருக்கு. ஆஹா, இங்க தான் முக்கியமான மாற்றமே வருது. கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இப்போதைக்கு எந்த கொறடா உத்தரவை மீறினாலும் பதவி போயிடும். ஆனா இந்த புதிய திருத்தத்தின்படி நம்பிக்கையில்லா தீர்மானம், பண மசோதா மாதிரி ரொம்ப முக்கியமான வாக்கெடுப்புல கொறடாவை மீறினா மட்டும்தான் பதவி நீக்கம் செய்வாங்க. இதனால மத்த சாதாரண மசோதாக்கள்ல எம்பிக்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் கிடைக்கும்.
அடேங்கப்பா, இந்த சார்ட்டை பாருங்க. மாற்றத்தோட அளவை அப்படியே பளிச்சுன்னு காட்டுது. மத்திய கலால் வரி திருத்த மசோதா மூலமா புகையிலை கலவைகள் மேல இருந்த வரி அறுபது சதவீதத்துல இருந்து நேரா முன்னூத்தி இருபத்தஞ்சு சதவீதமா உயருது. இது எவ்வளவு பெரிய ஜம்ப் பாருங்க.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இதுல வரலாறு, பொருளாதாரம், சுற்றுச்சூழல்னு ஒரு கலவையான ஆனா ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். வந்தே மாதரம் இது வெறும் ஒரு பாட்டு இல்ல, நம்ம சுதந்திர போராட்டத்தோட அடையாளம். அதோட பயணத்தை தான் இந்த டைம்லைன் காட்டுது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல ஆனந்த மடம் நாவல்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சுதேசி இயக்கத்தோட முழக்கமா மாறி கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்ம தேசிய பாடலா ஆனது வரைக்கும் அதோட வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது.
இது நம்ம எல்லாருமே ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஐஎம்எஃப் ரிப்போர்ட் படி உலகத்துல நடக்கிற மொத்த ரியல் டைம் பண பரிவர்த்தனைகள்ல கிட்டத்தட்ட பாதி, அதாவது ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் நம்ம யூபிஐ மூலமா தான் நடக்குதாம். இந்த சார்ட் காட்டுற மாதிரி இந்திய தொழில்நுட்பம் உலக அளவுல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பாருங்க.
சுற்றுச்சூழல் பாதுகாப்புல இந்தியா ஒரு உலக தலைவனா உருவெடுக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான உதாரணம். புலி, சிங்கம், சிறுத்தை மாதிரி ஏழு பெரிய பூனை இனங்களை பாதுகாக்க இந்தியா இந்த சர்வதேச கூட்டமைப்பை ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கு. சரி, இப்போ நம்ம பகுப்பாய்வோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். உலகத்துல என்ன நடக்குது, என்னென்ன முக்கிய தினங்கள் இருக்குன்னு ஒரு வேகமான பார்வை பார்த்துடலாம். இன்னைக்கு டிசம்பர் பத்து, உலக மனித உரிமைகள் தினம். இந்த வருஷத்தோட தீம் ரொம்ப அர்த்தமுள்ளது. மனித உரிமைகள் நமது அன்றாட அத்தியாவசியங்கள். அதாவது மனித உரிமைகள்ன்றது ஏதோ பெரிய விஷயம் மட்டும் இல்ல, அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு பாகம்னு இது சொல்லுது.
உலக செய்திகள்ல தாய்லாந்து கம்போடியா எல்லை பிரச்சனை மறுபடியும் சூடு பிடிச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் பதினொன்னாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிரியா விகார் கோயில். இந்த பிரச்சனையும் வரலாற்று பின்னணி, சர்வதேச நீதிமன்ற தீர்ப்புன்னு எல்லாத்தையும் இந்த ஸ்லைடு சுருக்கமா விளக்குது.
சரி, இன்னைக்கு நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒரு மாநில நலத்திட்டத்தோட சமூக மாற்றமா, ஒரு சட்ட திருத்தத்தோட ஜனநாயக தாக்கமா, இல்ல நம்ம நாட்டோட தொழில்நுட்பத்தோட உலகளாவிய ஆதிக்கமா? இதுல எது நம்ம எதிர்காலத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுப்பாய்வுல சந்திப்போம். நன்றி.